வணக்கம் வாழ்த்த வண்ணத் வண்ணத்தமிழ் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது இயல் நான்கு விரிவானம் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது ஐயங்களை நீக்குகிறது பழைய தவறான புரிதல்களை நீக்குகிறது எண்ணங்களை மாற்றுகிறது அறிவியலால் ஒரு காலத்தில் நிறுவப்பட்டிருந்த கருத்து பின்னால் மறுக்கப்படுவதும் நேர்கிறது மீண்டும் புதிய தடங்களை பதித்து புதிய பாதையிலே அறிவியல் இயங்குகிறது இயற்கையின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் அறிவியல் சிந்தனை போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது அதிலும் தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ள இயலாத நிலையிலும் அறிவியலின் இயங்கும் தன்மையை அறிந்து புது உண்மைகளை சொன்ன ஒருவரை உலகம் போற்றுவதில் வியப்பில்லை இதோ இனி பாடம் பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள் ஆசிரியர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகத்திற்கு அழைத்துச் செல்கின்றனர் முன்பதிவு செய்திருந்த நேரத்தில் கோளரங்கம் செல்கின்றனர் அவர்களை கோளரங்க இயக்குனர் வரவேற்று பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் செயல்பாடுகளை அறிமுகம் செய்கிறார் பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது இங்கு பத்து காட்சிக் கூடங்கள் உள்ளன பரிணாம வளர்ச்சி பூங்கா புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா இயந்திரவியல் பூங்கா முதலியவை இங்கு உள்ளன மேலும் குழந்தைகள் விளையாடத்தக்க பொம்மைகளை கொண்ட பூங்காவும் இங்கு உள்ளது இங்குள்ள கோளரங்கம் பற்றி கூறுங்கள் இந்த கோளரங்கம் தனித்துவம் வாய்ந்தது இந்தியாவிலேயே முதன் முதலாக முன்னூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது சரி அனைவரும் உள்ளே சென்று இருக்கையில் அமருங்கள் இயக்குனர் தனக்குரிய இடத்தில் அமர்ந்து கொள்கிறார் கோள வடிவமான அவ்வரங்கின் மேல் உள்ள அரைவட்ட வானத்திரை செயற்கை வானமாக விரிகிறது விண்வெளியில் உள்ள கோள்களின் இயக்கம் குறித்தான காணொளி சிறிது நேரம் திரையில் வருகிறது அண்டவெளியின் காலம் குறித்தான விளக்கம் தொடங்குவதற்கு முன் திரையில் சக்கர நாற்காலியில் அமர்ந்துள்ள ஒருவரின் படம் தெரிகிறது அரங்கில் முழு அமைதி இயக்குநரின் கணீர் என்ற குரல் பின்னணியில் விளக்கமளிக்கிறது இவரை உங்களுக்கு தெரிகிறதா மாணவர்கள் உற்று பார்க்கின்றனர் தலை வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது கீழிருக்கும் சில பட்கள் மேல் உதட்டை அழுத்தி வெளிவந்து நிற்கின்றன அவர் அமர்ந்திருப்பது கணிப்பொறியுடன் சேர்ந்த சக்கர நாட்காலி அவரின் கன்னத்தின் தசைகள் சிறிது அசைகின்றன அவரது படத்தின் கீழ் மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் புத்தி புத்திகூர்மை அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரியல்ல அது அறிவின் மாயையே என்ற தொடர்கள் ஒவ்வொரு எழுத்தாக தோன்றுகின்றன மாணவர்கள் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்று முணுமுணுக்கிறார்கள் ஆம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் திரையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் தோற்றத்தை பார்த்து இவர் ஏன் இவ்வாறு ஆனார் இங்கிலாந்தின் மருத்துவமனை ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஒரு வயது இளைஞர் அனுமதிக்கப்பட்டார் மருத்துவத்திற்கு பின் அவர் இன்னும் சில திங்களே உயிர் வாழ்வார் என்றும் விரைவில் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் அறிக்கை தந்தனர் பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் அவர் மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவு மேலும் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இயங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் மூச்சு குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்தார் இறுதியாக எஞ்சியது கன்னத்தின் தசையசைவும் கண் சிமிட்டிலும் மட்டுமே உடலில் மீதமுள்ள அத்தனை உறுப்புகளும் செயலிழந்து விட்டன கண்ண தசையசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார் அவரின் துணையாக நுண்ணறிவு செயல்பட்டது அவரின் ஆராய்ச்சி முடிவுகள் எவ்வாறு அமைந்தன கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுக்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகள்களும் கசிய தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் இந்த ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது இது கருந்துளை பற்றிய முந்தைய கருத்துக்களை தலைகீழாக புரட்டி போட்டது முன்னர் அந்த வெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது ஆனால் ஹாக்கிங் கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார் இருந்தனர் ஐன்ஸ்டைன் நியூட்டன் முதலானோர் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் இவர் அவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுகிறார் நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறார் ஐன்ஸ்டைன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார் அவர் காலத்தில் என்னும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை நூறு ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டுகொண்டது கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டைன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் கருந்துளை கோட்பாட்டை எளிதில் புரிந்து கொண்டது உலகம் புரிந்து கொண்டது என்கிறீர்களே பொதுமக்கள் எல்லாரும் அதை விளங்கிக் கொண்டார்களா ஆம் பெரும்பாலும் அறிவியல் உண்மைகளை அறிவியல் அறிஞர்கள் தான் புரிந்து கொள்வார்கள் ஆனால் ஸ்டீபன் ஹாக்கிங் தன் கோட்பாடுகளை பொதுமக்களுக்கும் புரியும் வகையில் எளிமையாக விளக்கினார் விருதுகளை பெருமைப்படுத்திய நாயகர்கள் ஒரு சிலரே அந்த வகையில் ஸ்டீபன் ஹாக்கிங் என்னென்ன விருதுகளை பெற்றார் அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களுக்கும் புரியும் வண்ணம் சொன்ன அவரின் முயற்சிக்கு கிடைத்த விருதுகள் பலர் அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது உல்ஃப் விருது காப்லி பதக்கம் அடிப்படை இயற்பியல் பரிசு என அவர் பெற்ற விருதுகள் அவரால் பெருமையடைந்தன அவரின் வாழ்க்கை பயணத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் என்று எவற்றை கூற முடியும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றார் அடுத்த தலைமுறை த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பெருவெடிப்பு கோட்பாடு பிக் Bang தியரி உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார் சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடினார் போயிங் எழுநூத்தி இருபத்தி ஏழு என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் ஸ்டீஃபன் ஹாக்கிங் வியக்கத்தக்க மனிதர் என்பதை அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஆராய்ச்சிகளும் காட்டுகின்றன உடலில் ஏற்பட்ட உறுப்பு இழப்போ ஊனமோ ஒருவருக்கு குறையாகாது ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமை தன்மை இல்லாமல் இருப்பதே குறையாகும் என்ற உண்மையை உலகிற்கு எடுத்து காட்டியவர் ஸ்டீஃபன் அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீபன் ஹாக்கிங் அவரை பற்றிய குறும்படத்தை இப்போது திரையில் காண்போம் திரையில் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை குறும்படம் திரையிடப்படுகிறது தெரிந்து தெளிவோம் பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் பிக் பேங் தியரி உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார் இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார் பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார் தெரிந்து தெளிவோம் கருந்துளை நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது அதனால் விண்மீன் சுருங்கத் தொடங்குகிறது விண்மீன் சுருங்கச் சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறது அப்படி ஓர் உண்மைதான் கருந்துளைகள் பற்றியதும் புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர்தான் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பிள்ளைக்குள் செல்கிற எதுவும் ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது உள்ளே ஈர்க்கப்படும் இவ்வாறு உள்ளே சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார் ஹாக்கிங் கலிலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தது அறிவியலை பொறுத்தவரை ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம் ஆனால் அந்த தற்செயலிலும் ஓர் ஒற்றுமை இருக்கிறது இம்மூன்று அறிவியலாளர்களும் அவரவர் காலத்தில் இந்த பேரண்டத்தை பற்றி இருந்த புரிதலை பல வளர்த்தவர்கள் பேரண்டத்தை பற்றி மனித இனம் நம்பியதை புரட்டி போட்டவர்கள் ஹாக்கிங்கினுடைய துணிச்சல் உறுதி அறிவாற்றல் நகைச்சுவை உணர்வு முதலானவை உலக மக்களால் என்றும் நினைவு கூறப்படும் தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கிடக்கிறார்கள் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஸ்டீஃபன் ஹாக்கிங் நூல்கள் ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போமா இந்த காணொளி தங்களுக்கும் தங்களை சார்ந்தோருக்கும் பயனுடையதாக இருந்தால் விருப்பம் தாருங்கள் பயனாளராய் சேருங்கள் என்று அன்புடன் சா மோகனராசு வண்ணத்தமிழ் வகுப்பறை நன்றி வணக்கம்